வணக்கம். இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் செல்லையா சிவனேசன் அவர்களின் முப்பத்தோராம் நாள் அந்தியேட்டி கிரிகையை முன்னிட்டு மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் இந்த உயர்ந்த செயலில் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரின் மச்சான் திரு செல்லத்துரை மோகநாதன் அவர்களும் அவரது மருமகள் திருமதி தெய்வ கலாநிதி மோகநாதன் அவர்களும் நூறு சுவிஸ் பிராங்க் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் என்பது மிகுந்த பாராட்டுக்குரிய ஒன்று. அன்பும் அர்ப்பணிப்பும் கலந்த இந்த அன்பளிப்பு முதியோரின் வாழ்வில் ஓரளவு ஆனந்தத்தை ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. நமது பாரம்பரியத்திற்கும் மனிதநேய பணிக்கும் உரிய மதிப்பை அளிக்கும் இந்த செயல் அமரர் செல்லையா சிவனேசன் அவர்களின் ஆன்மா சாந்தியடையவும் அவரது நினைவு என்றும் நிலைக்கவும் வழிவகுக்கும். இந்த சிறப்பான தருணத்தில் இந்த அன்பளிப்பை வழங்கிய மோகநாதன் குடும்பத்திற்கு எங்கள் மனமார்ந்த நன்றி மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அமரர் செல்லையா சிவனேசன் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.